Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து திருக்குறள் தான் நம்ம பார்க்க போகிறோம். சிலபஸ் பேசிக்காக இருக்க மொத்தம் இருபது அதிகாரம் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இன்னையோட இருபது அதிகாரம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். அப்போ ஒவ்வொரு அதிகாரமாக தனித்தனியாக தனித்தனி வீடியோவாக நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். மொத்தமாக சேர்த்து பிளேலிஸ்ட்டில் வந்து க்ரியேட் பண்ணுறோம். நீங்கள் வந்து டைம் இருக்கப்ப ஜஸ்ட் வந்து ரீகால் பண்ணிக்கோங்க. திருக்குறளை பொறுத்தளவுக்கு மனப்பாடம் பண்ண முடியலை அப்படின்னாலும் டெய்லியும் வாசிக்கிறத வந்து நீங்கள் பழக்கப்படுத்திட்டீங்கனாலே திருக்குறள்லேருந்து கேட்குற கொஷின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபதாவது அதிகாரமான அருளுடைமை தான் வந்து பார்க்க போகிறோம். குறள் பார்க்கலாம். முதல் குறள், அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. பொருள், அருளாகிய செல்வமே செல்வங்களுள் சிறந்த செல்வமாகும். பொருட்செல்வம் இழிந்தவரிடத்திலும் உள்ளது. பொருட்செல்வம் அப்படின்னா காசு பணம் யாரிடத்தினாலும் இருக்கும். ஆனால் அருளாகிய செல்வம் இருப்பதே உண்மையான சிறந்த செல்வமாகும் அப்படின்னா குறளுக்கான பொருள். செல்வத்துள் செல்வம்னா செல்வங்களுலேயே சிறந்த செல்வம், உயர்ந்த செல்வம். பூரியார் அப்படின்னா கீழ் மக்கள். கண்ணும் உள அப்படின்னா அவர்களிடத்தும் உள்ளன என்பது. ரெண்டாவது குறள், நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. பொருள், நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளில் ஆராய்ந்து கண்டாலும் அருளை வாழ்க்கைக்கு துணையாக நிற்கும். நல்லாற்றான் நாடி அப்படின்னா நல் வழியிலேயே அணுகி, பல்லாற்றான் அப்படின்னா பல வகைகளால், தேரினும் அப்படின்னா தேர்ச்சி பெற்று இருப்பினும், அஃதே துணைனா அதுவே. இந்த இடத்துல அதுவே அஃதே அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா அருளை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ குறள் வந்து நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. மூணாவது குறள், அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். பொருள், அறியாமையாக இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை என்பது. இருள் சேர்ந்த அப்படின்னா இருளோடு இருக்கும், இன்னா அப்படின்னா துன்பம், உலகம் புகழ் அப்படின்னா உலகத்தில் புகுவது. நாலாவது குறள், மண்ணுயிரோம்பி அருள்வார்க்கில்லென்ப தன்னுயிரஞ்சும் வினை. மண்ணுயிரோம்பி அருள்வார்க்கில்லென்ப தன்னுயிரெஞ்சும் வினை. பொருள், எல்லா உயிர்களிடத்திலும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தமது உயிரை பற்றி கவலையடைய மாட்டார்கள். எல்லாரிடத்திலும் அன்போடு பழகுறவங்க அவங்க உயிரை நினச்சி பயப்பட மாட்டாங்கன்றதா குறளுக்கான பொருள். மண்ணுயிர் அப்படின்னா நிலை பெற்ற உயிர்கள், ஓம்பி அப்படின்னா பாதுகாத்து, அருள் ஆழ்வார்க்கு அப்படின்னா நல்வினைகளை ஆற்றி வருபவர்களுக்கு, தன்னுயிர் அப்படின்னா தனது உயிர், அஞ்சும் வினைனா பயம் இருக்காது. இந்த நல்வினை அப்படின்ற இடத்துல கருணை இரக்கத்தை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அஞ்சாவது குறள், அல்லல் அருள்வார்க்கில்லை வழி வழங்கு மல்லன் மாஞாலங்கரி. அல்லல் அருள்வார்க்கில்லை வழி வழங்கு மல்லன் மாஞாலங்கரி. குறளுக்கான பொருள், அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்கு சான்றாவர். அல்லல் அப்படின்னா துன்பம், வழி வழங்கும் அப்படின்னா வழினா காற்று, அப்போ காற்று வழங்கும். மல்லல் அப்படின்னா வளம் செழிப்பு, மாஞாலங்கரி மானா பெரிய, ஞாலம்னா உலகம், கரினா உள்ளவர்களை இல்லை, அதாவது பெரிய உலகத்தில் உள்ளவர்களை இல்லை அப்படின்றதுதான். ஆறாவது குறள், பொருள் நீங்கிய பொச்சாந்தர் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். பொருள் நீங்கிய பொச்சாந்தர் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். பொருள், அருளற்றவர்களாய் தீமைகளை செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொருள் வந்து பொருள் நீங்கினா பொருள் இழந்து, பொச்சாந்தார் அப்படின்னா மறந்தவர், அருள் நீங்கினா அருள் இல்லாமல், அல்லவை அப்படின்னா அல்லல்னா துன்பம், அல்லவைனா பாவங்கள், செய்தொழுகுவார் அப்படின்னா செய்து வாழ்வார். ஏழாவது குறள், அருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. அருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. பொருள், பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவர் போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம் என்பது சொல்லும் பொருளும். அருள் இல்லாருக்கு அப்படின்னா அருள் அற்றவருக்கு, அவ்வுலகம் இல்லைன்னா மேல் உலகம் வந்து அமையாது. இவ்வுலகம்ன்றது இந்த இப்போ நாம் வாழும் பூ உலகம். இல்லாகி யாங்கு அப்படின்னா இல்லாததை போல, அதாவது பொருள் இல்லை அப்படின்னா இப்போ நம்ம வாழ்கிற இந்த பூலோ பூலோகத்தில் மதிப்பு இல்லை அப்படின்னா இப்போ நம்ம அருள் இல்லாமல் வாழ்ந்தோம் மேலோகத்தில் மதிப்பு இல்லை அப்படின்றதான் குறளுக்கான பொருள். எட்டாவது குறள், பொருளற்றார் பூப்போர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. பொருளற்றார் பூப்போர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. பொருள், பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குபவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரை அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை.
பூப்பர்னா செல்வந்தர், அற்றார்னா அழிந்தவர், மா மற்றாதல் அரிதுனா மீண்டும் ஆவது கடினம். அரிதுனா கடினம், எப்பயாவது ஒரு க நடைபெறும் செயல். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். பொருள்: அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அஃது அறிவு தெரியாத தெளியாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டார் போன்றது. தெருளாதான் அப்படின்னா தெளிவு இல்லாதவன், மெய்ப்பொருள் உண்மை பொருள், அருளாதான்னா அருள் இல்லாதவன், செய்யும் அறம்னா செய்கின்ற அறச்செயல். பத்தாவது குறள். வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. பொருள்: ஒருவர் தம்மை விட மெலிந்தவரை துன்புறுத்தும் போது தம்மை விட வலிமையுடையவரின் முன் தான் அஞ்சி நிற்கும் நிலையை எண்ணி பார்த்தல் வேண்டும்னா குறளுக்கான பொருள். வலியார் முன் அப்படின்னா தன்னை விட வலிமையானவர்களின் முன், தன்னினா தன்னை காட்டிலும், மெலியார் மேல் அப்படின்னா மெலிந்தவர் மேல், செல்லுமிடத்து அப்படின்னா செல்லும் போது. இந்த வீடியோவில் வந்து நம்ம இருபதாவது அதிகாரம் அருளுடைமை. ஸோ அருளுடைமையில் இருக்க பத்து திருக்குறள் தான் இன்றைக்கி வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதோட இருபது அதிகாரம் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிடுது. ஸோ பிளேலிஸ்ட்டில் வந்து இருபது அதிகாரமே தனித்தனி வீடியோஸாக வந்து க்ரியேட் பண்ணுறோம். வேணுன்றவங்க வந்து அப்பப்போ வந்து ஜஸ்ட் வந்து ரீகால் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம திருக்குறள் வந்து படிச்சிட்டேன் அப்படின்னு நான் நினச்சாலுமே வந்து கண்டிப்பாக திருக்குறள் மறந்து போகும். அதனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை திருக்குறள் வந்து ஒரு வாசிக்கிறது வந்து ஒரு பழக்கமாக்கிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம மொதல் படித்ததை காட்டிலும் இப்போ நம்மளுக்கு இருபது அதிகாரம் தான் மட்டும் கொடுத்துருக்காங்க சிலபஸில். ஸோ இதில் இருக்க திருக்குறள் மொத்தம் இரநூறு திருக்குறள் படித்தாலே போதும், ஓகேங்களா? ஸோ நம்பர் பெருசாக தெரியும், அதை நீங்கள் டெய்லியும் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக தெரியும். ஆனால் திருக்குறள் வந்து கண்டிப்பாக படிங்க. இதில் வந்து ஒன் வேர்ட்ஸ் வந்து கேட்கலாம், ஏதாவது ஒரு சீர் விட்டு ஒன் வேர்டாக வந்து நம்ம கேட்கலாம், இல்லை சொல்லும் பொருளும் கேட்கலாம், அணி என்ன அப்படின்னு வந்து கேட்கலாம். ஸோ எந்த டைப்பில் வேணாலும் கொஷின்ஸ் கேட்கலாம். அது ஃபஸ்ட்டு நம்ம திருக்குறள் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் திருக்குறள் வந்து டெய்லியும் படிங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் சிலபஸ் பேசிக்காக இருக்க டாபிக்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.